வீணா போனவனே பாய். இந்த சைடுல ஆட்டுக்குட்டி எதுவும் ஆட்டுக்குட்டி இல்லையா? கண்ணுக்குட்டியா? போட்டு தள்ளு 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 தள்ளு.
அந்த வேட்பாளர் திடீரென அம்மிக்கல்லில் சட்னி அரைக்கிறார். தெருவில் கிடக்கும் குப்பையை அள்ளி கொட்டுகிறார். கீரை விற்கும் பெண்களிடம் போய் பேசுகிறார். காய்கறி விற்கும் பாட்டியிடமும் இந்த முருங்கைக்காய் என்ன விலை பாட்டி என கேட்கிறார். யார் அவர் என்று உற்று பார்த்தால், அட, நம்ம மன்சூர் அலிகான் தான். திண்டுக்கல் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக நடிகர் மன்சூர் அலிகான் போட்டியிடுகிறார். இதற்கான பிரச்சாரத்தில் அவர் இறங்கியுள்ளார். இவரது பிரச்சார பாணியே தனி தினுசாக இருக்கிறது. ஒரு நடிகர் என்ற பந்தா கிடையாது. இது பிரச்சாரத்திற்காக இல்லை. எப்பவுமே மன்சூர் அலிகான் அப்படித்தான். வெகு இயல்பான மனிதர். நடிகன் என்பது தொழிலாக இருந்தாலும் இவர் ஒரு சமூக ஆர்வலர். மக்களுக்கு எதிரான திட்டங்களுக்கு குரல் கொடுப்பவர். கொஞ்சம் ஓவராக குரல் கொடுத்தால் போதும், அடுத்த செகண்டே போலீசார் அள்ளிக்கொண்டு போய்விடுகிறார்கள். கடந்த சில நாட்களாகவே திண்டுக்கல்லில்தான் மன்சூர் அலிகான் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். ஒரு பந்தாவும் இல்லாமல் மக்களோடு மக்களாக அவர் பேசுவது அவர்களை வெகுவாக ஈர்த்துள்ளது. சைக்கிளில் ரவுண்டு அடித்தபடியே ஓட்டு கேட்கிறார்.
தள்ளு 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 தள்ளு.
பிறகு தெருவிலுள்ள குப்பையை எல்லாம் சுத்தம் செய்து அள்ளுகிறார். பிறகு அந்த குப்பை வண்டியை தானே ஓட்டிச் செல்கிறார். குப்பையை கொட்டியவுடன் சும்மா விட்டாரா? அப்போதுதான் வேலைக்கு வந்த துப்புரவு தொழிலாளர்களிடம் ஏன் வேலைக்கு இவ்வளவு லேட்டா வர்றீங்க என்று கேள்வியும் எழுப்புகிறார். அம்மிக்கல்லில் சட்னி அரைத்து கொடுத்து பெண்களுக்கு உதவுகிறார். அந்த வழியாக கீரை விற்கும் பெண்கள் சென்றாலோ அல்லது காய்கறி விற்கும் பாட்டிகள் சென்றாலோ மனசார உரையாடுகிறார். கையில் ஒரு கம்பை வைத்துக்கொண்டு எனக்கு மட்டும் ஓட்டு போடவில்லை என்றால் இந்த கம்பாலேயே மண்டையை உடைப்பேன் என உரிமையாகவும் ஜாலியாகவும் சொல்கிறார். எவ்வளவு செல்ஃபி வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆனால் ஓட்டு மட்டும் எனக்கு போட்டுருங்க, இல்லைன்னா வெட்டிடுவேன் என்று செல்லமாக பேசி நகர்கிறார். கொஞ்சம் வெள்ளந்தி பேச்சு, கொஞ்சம் அரசியல் வாடை என எல்லாம் கலந்து திண்டுக்கல் பகுதி மக்களின் மனதில் இடம் பிடித்து வருகிறார் மன்சூர் அலிகான். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
இந்த சைடுல ஆட்டுக்குட்டி எதுவும் ஆட்டுக்குட்டி இல்லையா? கண்ணுக்குட்டியா? போட்டு தள்ளு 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 தள்ளு.
முடிஞ்சா? எவ்வளவு சம்பளம்? மாசம் எவ்வளவு சம்பளம்?
நோட்டீஸ் அப்படியா தம்பி?
வேலை செய்யறா? இவங்க வந்துட்டாங்களா? அல்ல இல்ல. அது கொண்டா, அது கொண்டா. போடு போடு போட்டு சார். நல்லா வர போடு போடு போடு. அங்க குப்பை இருக்கு பாரு. அது இல்லம்மா.
இங்க.
ஓட்ட போல ஒரே.